பிரசவத்துக்கு அப்புறமா உடல் எடை அதிகரிச்சிருச்சு doctor, இதை குறைக்கிறதுக்கு என்னெல்லாம் வந்து சாப்பிடலாம்? அதே சமயத்தில் டெலிவரிக்கு அப்புறமா குழந்தைய வந்து பராமரிக்கக்கூடிய ஒரு வேலையும் இருக்கும், ஃபீட் பண்ணக்கூடிய ஒரு மதராக இருப்பாங்க. அந்த சமயத்தில் உணவை ரொம்ப குறைச்சோம் அப்படின்னா குழந்தைக்கு வந்து பால் இல்லாமல் போயிடும். ஸோ இதனால் எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது doctor, என்னெல்லாம் வந்து பண்ணலாம் உடல் எடையை குறைக்கிறதுக்கு அப்படிங்கிறது நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. ஸோ பிரசவத்துக்கு அப்புறமா எதனால் வந்து உடல் எடை வந்து அதிகரிக்குது, இல்லை அந்த ப்ரெக்னென்சி டைமில் வந்து அதிகரித்த உடல் எடை ஏன் வந்து அப்படியே கண்டினியூ ஆகுது, என்னென்ன உணவுகள்லாம் வந்து நம்ம எடுத்துக்கலாம், ஸோ அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். முதல்ல அந்த ப்ரெக்னென்சி அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புல ஒரு அப்நார்மலான ஒரு விஷயமா தான் நம்ம உடல் வந்து எடுத்துக்கும். உடல் அளவுலையும் மனதளவுலையும் நம்ம நிறைய மாற்றங்களை வந்து பார்ப்போம். ஸோ உடலில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் இன்க்ரீஸ் ஆகி அந்த மொத்த ப்ரெக்னென்சி டைம்லுமே வந்து ஒரு 10லேருந்து 12 கிலோ வரைக்கும் வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறது நார்மலான ஒரு விஷயம். ஒரு சிலருக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸோ இல்லை ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகளோ இல்லை வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ப்ரெக்னென்சி டைமாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கூடுதலாக கூட வந்து அவங்களுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகலாம். ஸோ இந்த வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறது குழந்தையோட சேர்த்து அவங்களுக்கு வந்து உடல் அளவில் அந்த ஹார்மோன்ஸோட சேஞ்சஸ்னால வரக்கூடிய ஒரு விஷயம். ஒன்ஸ் வந்து ஒரு டெலிவரி ஆயிடுச்சு, பிரசவத்துக்கு அப்புறமா அவங்களுக்கு வெறும் குழந்தையோட அந்த ஒரு 3 கிலோ 4 கிலோ இடம் மட்டும்தான் வந்து அவங்களுக்கு உடம்புல இருந்து குறையும். ஸோ மற்ற உடல் பாகங்களில் இருக்கக்கூடிய அந்த ஹார்மோன்ஸோட இன்ஃப்ளூயன்ஸனால வந்த அந்த கொழுப்பு, அதே மாதிரி வந்து உடலில் இருக்கக்கூடிய அந்த நீர் தேக்கம், இது எல்லாமே வந்து அப்படியே தான் இருக்கும். ஸோ நம்ம கரெக்டாக ஃபீட் பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த எடை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிக்கும். பட் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பிரசவத்துக்கு அப்புறமாவும் அந்த உடல் எடை வந்து அப்படியே இருக்கும். இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடலை வந்து நம்ம உடலுக்கு தேவையான அந்த சத்துக்களை வந்து நம்ம சரியாக கொடுக்காம இருக்கிறது. இன்னொன்று வந்து அந்த ஒரு பிரசவத்துக்கு அப்புறமா வந்து குழந்தை எந்த சமயத்தில் வந்து தூங்குது, எந்த சமயத்தில் வந்து எழுந்திருக்குது அப்படிங்கிறதே நமக்கு வந்து தெரியாது. அது மட்டும் இல்லாமல் அந்த காலகட்டத்தில் ரொம்பவுமே வந்து நம்ம ஒரு பயத்தோடு இருப்போம். இதுவும் வந்து முதல் பிரசவமாக இருந்துச்சு அப்படின்னா குழந்தைக்கு வந்து எப்படி ஃபீட் பண்ணுறது, இல்லை ஒரு சில சமயங்களில் குழந்தைக்கு வந்து அந்த பால் வந்து தலைக்கு ஏறிடும், இல்லை வந்து குழந்தை வந்து அதிகமாக அழுதுகிட்டே வந்து இருக்குது, சின்ன சின்னதாக வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்குது அப்படின்னா எப்பவுமே வந்து குழந்தைய மட்டுமே அவங்களோட மைண்டு வந்து ஃபோக்கஸ் பண்ணும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் சரியான சத்தான உணவுகள் வந்து எடுத்துக்க மாட்டாங்க. அதே மாதிரி நல்ல இரவு தூக்கம் வந்து இருக்காது. இது ரெண்டும் வந்து இருக்கிறதுனால வந்து வந்து அவங்களுக்கு உடல் வந்து எடை அதிகரிச்சுக்கிட்டே வந்து போகலாம். மூணாவதாக இயல்பாகவே நமக்கு வந்து அந்த ப்ரெக்னன்சி, அதே மாதிரி இந்த டெலிவரி அப்படிங்கிறத வந்து நம்ம உடல் ஒரு அசாதாரண சூழ்நிலையை எடுத்துக்கும் பொழுது நம்ம பாடியில் வந்து ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸோட அளவு வந்து அதிகரிக்கலாம். ஸோ அதனாலையும் வந்து நமக்கு உடல் எடை வந்து அதிகரிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப காமனாக பிரசவத்துக்கு அப்புறமா அந்த உடல் எடை வந்து குறையாமல் இருக்கிறதுக்கான காரணங்கள். இந்த மாதிரி உடல் எடை குறையலை அப்படின்னா நீங்கள் என்னெல்லாம் உணவுகள் எடுத்துக்கலாம்? முதல்ல நீங்கள் காலை உணவாக நாட்டுக்கோழி முட்டை வந்து எடுத்துக்கலாம். ஸோ நாட்டுக்கோழி முட்டை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நல்ல புரோட்டீனும் அதே மாதிரி வந்து கொழுப்புச்சத்து இருக்கக்கூடிய உணவு. அதுவும் நீங்கள் காலை உணவாக வந்து அதை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது அது வந்து உங்களுடைய அந்த மெட்டபாலிசத்தை வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கும். நீங்கள் காலை உணவாக ஒரு இட்லியோ தோசையோ வந்து எடுத்துக்கும் பொழுது முழுக்க முழுக்க நீங்கள் அந்த மாதிரியான கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கும் போது அது உங்களுக்கு ரிப்பீட்டடாக வந்து பசியை வந்து உருவாக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஒரு 4 இட்லி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா 2 இட்லி, 2 நாட்டுக்கோழி முட்டை அதனுடைய அந்த மஞ்சள் கருவோடு சேர்த்து சாப்பிடலாம். ஸோ எல்லாருக்குமே ஒரு பயம் வரும், அது அதிகப்படியான வந்து கொழுப்பு doctor அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நீங்கள் ஃபீட் பண்ணுறதுனால உங்களுக்கு நல்ல ப்ரோட்டீனும் தேவை, அதே சமயம் நல்ல கொழுப்பும் வந்து தேவை. கூடவே உங்களுக்கு பசியோட அளவும் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் காலை உணவாக உங்களுடைய ரெகுலரான உணவோட அந்த அளவை மட்டும் பாதியாக குறைச்சிட்டு கூடவே வந்து 2 நாட்டுக்கோழி முட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டாவதாக நீங்கள் ரெகுலராக நீங்கள் வெந்தயம் ஊற வச்சு வந்து எடுத்துக்கலாம். இல்லை வெந்தயத்தை வறுத்து பொடி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த வெந்தயம் வந்து உங்களுக்கு மில்க் செக்ரீஷனையும் வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அதே சமயத்தில் உங்களுடைய கர்ப்பப்பை நல்லா சுருங்கி விரிஞ்சு அது உள்ளே இருக்கக்கூடிய இந்த கழிவுகள்லாம் வெளியேறி மீண்டும் வந்து நம்மளுடைய அடிவயிறு நார்மலான ஒரு அந்த பொசிஷனுக்கு வர்றதுக்கு வந்து வெந்தயம் ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து வெந்தயத்தை வறுத்து பொடி பண்ணி எடுத்துக்கிறது நல்லது. உங்களுடைய உடல் தன்மை வந்து ரொம்ப கஃபம் இருக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வறுத்து பொடிச்சு தான் வந்து எடுத்துக்கணும். பித்த உடல் தான் இருந்தீங்க அப்படின்னா ஊற வச்சு வந்து எடுத்துக்கலாம். ஸோ வாத உடலோ இல்லை கஃப உடம்போ இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வறுத்து பொடிச்சு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெது வெதுப்பான வெந்நீரோடையோ இல்லை வந்து மோரோடையோ கலந்து வந்து எடுத்துக்கிறது நல்லது. மூணாவதாக நீங்கள் மீன் வகையான உணவுகளை வந்து அடிக்கடி வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் அசைவம் சாப்பிடக்கூடிய ஒரு நபராக இருந்தீங்க அப்படின்னா முக்கியமாக சுறா புட்டு அந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி மத்தி மீன், சூறை மீன், இந்த வகையான மீன்கள் வந்து நீங்கள் அதிகமாக எடுத்துக்கும் பொழுது அதில் நல்ல ப்ரோட்டீனும் வந்து இருக்குது, ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸும் இருக்கிறதுனால நம்ம கர்ப்பப்பையில் உண்டாகக்கூடிய அந்த அதிகப்படியான நம்ம ப்ரெக்னென்சி டைமில் வந்து அது பெருசாகி நமக்கு வயிறு தொப்பை உண்டாகக்கூடிய அந்த தன்மை எல்லாத்தையுமே வந்து அது குறைக்கும். ஸோ பால் சுரப்புக்கும் அது வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் அடிக்கடி உங்களோட உணவில் வந்து குழம்புல போட்ட மீனாக வந்து நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. ஸோ அதை வறுத்து இல்லை வந்து நீங்கள் வந்து அதை வேறு விதமாக எடுத்துக்கிறத விட நீங்கள் வந்து குழம்புல போட்டு வந்து அதை எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இதை வந்து நீங்கள் அடிக்கடி வந்து ஃபாலோ பண்ணலாம். நாலாவதாக நீங்கள் பூண்டு வந்து பயன்படுத்துங்க. இந்த பூண்டு அப்படிங்கிறது வந்து அதிகப்படியான கொலஸ்ட்ராலையும் வந்து கம்மி பண்ணும். அதே சமயத்தில் பால் சுரப்பையும் வந்து அதிகப்படுத்தும், கர்ப்பப்பையையும் வந்து அது அழுக்குகளை நீக்கி பழைய நிலைக்கு கொண்டு வரும். ஸோ எந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னா நீங்கள் ஒரு உரிச்ச பூண்டு வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து எடுத்துட்டு அதை நல்லெண்ணெயில் சேர்த்து வதக்கி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் கருப்பட்டி சேர்த்து அதை வந்து லேகியமாகவும் வந்து பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது அது வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்களுக்கு ரொம்ப பெட்டராக இருக்கும். முக்கியமாக கொலஸ்ட்ராலோட அளவு வந்து குறைக்கும். ஸோ அடி வயிற்றில் இருக்கக்கூடிய தேவையில்லாத அந்த சதைகளை வந்து வந்து குறைக்கிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி கர்ப்பப்பையும் வந்து பலப்படுத்தும், பால் சுரப்பையும் வந்து அதிகப்படுத்தும். ஸோ அதே மாதிரி நீங்கள் மணத்தக்காளி கீரையை வந்து அடிக்கடி எடுத்துக்கலாம். ஸோ இந்த ப்ரெக்னென்சி டெலிவரி அப்படிங்கிறது பெண்களோட உடம்புல மனதளவுலையும் நிறைய பதட்டத்தை வந்து உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம், நிறைய டிப்ரெஷன் வரக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் நீங்கள் மணத்தக்காளி எடுத்துக்கும் பொழுது அது மனதுக்கும் சேர்ந்த ஒரு மருந்தாக வந்து அமையும். ஸோ மணத்தக்காளி கீரை வந்து பருப்போடு சேர்த்து பூண்டு சேர்த்து சமைச்சு சாப்பிட்றது நல்லது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு மனது சம்பந்தமான பிரச்சனைகளும் வந்து சரியாகும். அதே மாதிரி இந்த மணத்தக்காளி கீரையில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்து, இரும்பு சத்து, அதே மாதிரி மினரல்ஸ் வகைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஸோ உடல் அளவுலையும் நீங்கள் வந்து நல்ல சுறுசுறுப்பான ஒரு நபராக இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கூடவே நீங்கள் வந்து நல்ல தண்ணீர் குடிக்க வேண்டியதும் அவசியம். ஸோ நீங்கள் ஒரு 3லேருந்து 4 லிட்டர் தண்ணீர் வந்து குடிக்கணும். ஏன்னா அந்த டெலிவரிக்கு அப்புறமா குழந்தைக்கு வந்து நீங்கள் ஃபீட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுவும் திரவ வடிவத்தில் தான் வந்து இருக்கும். ஸோ அதனால் நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி எளிமையான சுவாச பயிற்சிகளை வந்து நம்ம பண்ணலாம். ஸோ அந்த சுவாச பயிற்சிகள் வந்து சிம்பிளாக நீங்கள் வந்து பிராணாயாம பயிற்சிகள், அதே மாதிரி வந்து உங்கள் சுவாசம் வந்து உள்ளே இழுக்கும்போது வயிறு பகுதி வெளியே வர்ற மாதிரியும், சுவாசத்தை வெளிவிடும்போது வயிறு பகுதி உள்ளே போகிற மாதிரியுமான நீங்கள் ஒரு மெத்தட்ஸ் வந்து ஃபாலோ பண்ணலாம். எப்பெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு கான்சியஸ் வருதோ, ஈவன் வந்து நீங்கள் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய டைம்லேயோ இல்லை வந்து ஏதாவது டிவி பார்க்கக்கூடிய சமயத்துலையோ வந்து இந்த மாதிரியான ஒரு ப்ரீத்திங் டெக்னிக்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் அடி வயிற்றில் இருக்கக்கூடிய இந்த கோர் மசில்ஸ் எல்லாமே நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். ஏன்னா ப்ரெக்னென்சி காலகட்டத்தில் இது எல்லாமே வந்து அதிகமாக பயன்பாட்டில் இருந்திருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் அந்த ப்ரீத்திங்கை வந்து ரொம்ப கான்சியஸாக பண்ணும்பொழுது உங்களுக்கு நல்லா கோர் மசில் ஸ்ட்ரென்தனிங் ஆகிறதுனால சீக்கிரமாகவே வந்து உங்களுக்கு உடல் எடையும் குறையும். கூடவே சி செக்ஷன் பண்ணவங்களுக்கு பேக் பெயின் இருக்குது அப்படின்னாலும் அதை இந்த எக்ஸசைஸ், ஏதாவது இந்த சுவாச பயிற்சிகளை பண்ணும்பொழுது உங்களுக்கு அந்த வலிகள் வந்து நல்லாவே வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு மியூசிக் கேட்குறது. ஸோ அந்த மியூசிக் எப்படி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ப்ரெக்னென்சி, அதே மாதிரி வந்து இந்த டெலிவரி அந்த காலகட்டத்தில் பெண்களோட மனது வந்து ரொம்பவே வந்து ஒரு டெண்டராக இருக்குன்னு சொல்லலாம். சின்ன சின்ன விஷயத்துலலாம் வந்து ரொம்ப பதட்டமாகிறது, ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு மியூசிக் கேட்குறது அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய இந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும். ரெண்டாவது அவங்களுக்கு தூக்கத்தோட அளவு ரொம்ப குறைவாக இருக்கும் பொழுது பாடியில் இந்த கார்டிசால், அதாவது ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸோட லெவல் வந்து அதிகமாகும். ஸோ அதை எல்லாத்தையுமே பேலன்ஸ்டாக கொண்டு வர்றதுக்கு ஒரு நல்ல மியூசிக் கேட்குறது வந்து அவங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். கடைசியாக உங்களுடைய அந்த தாய்மையை வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நபராக வந்து மாறலாம். ஸோ இந்த ப்ரெக்னன்சி, இந்த டெலிவரி, இதுக்கப்புறமா வந்து எனக்கு எடை குறையுமோ, இல்லை வந்து குழந்தை வந்து சரியாக தூங்கலையே, எனக்கு சரியாக தூக்கம் இல்லையே, இந்த மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையுமே ஒரு பதட்டமாக எடுத்துக்காமல், ஸோ ஒவ்வொரு ஒரு நொடியும் வந்து குழந்தையோட அந்த சிரிப்போ இல்லை வந்து குழந்தை பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம என்ஜாய் பண்ணும் பொழுது, அதே மாதிரி நம்ம ரெகுலராக ஃபீட் பண்ணும் பொழுதும் நமக்கு அந்த உடல் எடை வந்து நல்லாவே வந்து குறையும். ஸோ பிரசவத்துக்கு அப்புறமா உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு நமக்கு தூக்கம் சரியில்லாதது, அதே மாதிரி வந்து அந்த ப்ரெக்னன்சிக்கு அப்புறமா நம்ம உடம்புல நடக்கக்கூடிய மாற்றங்கள், மனதில் நடக்கக்கூடிய மாற்றங்கள், இதெல்லாம் தான் வந்து அந்த எடை குறையாமல் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம். ஸோ இதை வந்து சரி செய்கிறதுக்கு நீங்கள் நாட்டுக்கோழி முட்டை வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி வெந்தயம் வந்து எடுத்துக்கலாம், மீன் வகைகள் வந்து எடுத்துக்கலாம், மணத்தக்காளி வந்து எடுத்துக்கலாம், பூண்டு எடுத்துக்கலாம். ஸோ இந்த 5 உணவுகளை எடுக்கும் பொழுதும் கூடவே நீங்கள் வந்து வாழ்வியல் முறை மாற்றங்கள், பிராணாயாம பயிற்சிகள் வந்து ஃபாலோ பண்ணுறது, நல்ல மியூசிக் கேட்குறது, இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா பிரசவத்துக்கு அப்புறமா நீங்கள் உங்களுடைய பழைய எடைக்கு வந்து வந்துடலாம். இது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயமாகவும் வந்து இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள்.